படைமிரட்டி சந்தியாகப்பருக்கு ஜெபம். தேவ மாதாவினால் மிகவும் சிநேகிக்கப்பட்ட படைமிரட்டி சந்தியாகப்பரே, துலுக்கரால் நெருக்கப்பட்ட இஸ்பானிய கிறிஸ்தவர்களுக்கு இரங்கி பரலோகத்தில் நின்றிறங்கி வெள்ளை குதிரை மேல் ஏறி துலுக்கர் படையை முறியடித்த புனித அப்போஸ்தலரே, சன்மார்க்கத்தை விரும்பாதவர்களாலும் பசாசுகளினாலும் வீண் பொய் மாயையினாலும் உள்ளத்தில் எழும்பும் ஆசா பாசங்களினாலும் நான் படுகிற நெருக்கம் எவ்வளவோ பெரிதாகிறது. தேவரீர் என்மேல் இரக்கம் வைத்து எனக்காக இறைவனை மன்றாடி என் ஆபத்து வேளையில் நான் மனம் கலங்காமல் வெற்றி பெறச் செய்யும். நான் பலமற்றிருக்கிறேன். நான் பண்ணின பாவங்களே என்னை நெருக்க தொடருகிறேன். சுத்தவான்களிடத்திலும் பழுது பிடிக்கிற இறைவன் காற்றடித்த சருகை போலிருக்கிற என்னை அவரது நீதிக்கு உத்தரிக்கச் சொன்னால் நான் தாங்குவேனோ? எனக்கு நேரிட்டிருக்கும் துன்ப பாத்திரங்களை நான் குடிக்க அவர் சித்தமானால் அவர் சித்தப்படியே ஆகட்டும். ஆபத்துக்களிலே உதவுகிற சந்தியாகப்பரே, என் பலவீனங்களால் நான் தடுமாறி விழாமல் காத்தருளும். காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் கொல்கிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் பாதாளத்தில் இறங்கச் செய்து அதிலிருந்து ஏறச் செய்கிறவரும் நற்ஜீவ தயாபராகிய இறைவன்தான் என்று நான் நன்றாய் அறிந்திருந்தாலும் என் விசுவாச குறைவினாலும் என் மேல் நான் கொண்டிருந்த வீண் நம்பிக்கையினாலும் துன்ப நெருக்கத்தினாலும் விழுந்து போவேன் என்று பயப்படுகிறேன். ஆ, இரக்கம் பொருந்திய அப்போஸ்தலரே, சஞ்சல நெருக்கங்களிலே உதவி செய்கிறவரே, என்னை சூழ்ந்திருக்கும் துன்பத் துரிதங்களில் நான் அலையுண்டு கலங்காதபடி என்னை தேற்றி அரவணைத்தருளும். உம்மை நம்பி வேண்டிக் கொண்ட இஸ்பானியருக்கு சகாயமாக வந்து துலுக்கர் படையை முறியடித்து ஜெயம் கொடுத்தது போல இருக்கரங்களையும் தூக்கி உம்மை நோக்கி அலறுகிற எனக்கு இத்தருணத்தில் சகாயமாய் வந்து என்னை அடைத்து கொண்டிருக்கும் என் ஆத்தும சத்ராதிகளை முறியடித்து துரத்தி நான் வீரத்துவத்தால் முழு வெற்றியடைய எனக்காக ஆண்டவரை மன்றாடும். என்னை சுற்றி அஞ்ஞான இருளில் அமிழ்ந்து கிடக்கும் திரளான ஜனங்கள் மெய்யான ஒளியைக் கண்டு இரட்சணியம் அடைய உதவி புரியும். தேவரீர் வேத சாட்சி முடிபெறும்போது நீர் ஏற்கனவே வேண்டிக் கொண்ட தேவமாதா வந்து உமக்கு சகாயம் பண்ணினது போல எனது மரண நேரத்தில் வந்து எனக்கு சகாயம் பண்ணி நான் நல்ல மரணமடைந்து மோட்சமுடி பெற எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.